உறவுகளுக்கு அன்பு வணக்கம். 35 வருடங்களுக்கு முதல் இன்றைய நாள் ஜூன் மாதம் 11ஆம் தேதி இலங்கை போர் வரலாற்றை அறிந்த யாராலுமே இலகுவில் மறக்க முடியாத ஒரு நாள். காரணம் என்னவென்றால், கிழக்கில் விடுதலை புலிகளிடம் சரணடைந்த சுமார் 600க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டது இன்றைய நாளில் தான். இந்த கொலைகளுக்கு பின்னால் இலங்கை அரசாங்கத்தின் ஒரு அனுசரணை இருந்தது என்பதுதான் இங்கே இதுவரை விலகாத ஒரு மர்மமாக காணப்படுகின்றது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பேச போகின்றோம். இது உங்கள் Chandran reveals, நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் இந்த வீடியோவிற்கும் உங்கள் ஆதரவை தந்து சேனல் சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓகே, LTT அமைப்பின் ஈழ விடுதலைக்கான போராட்டத்திலே ஒரு கரும்புள்ளியாகவோ அல்லது மனித உரிமை மீறல் சம்பவமாகவோ பார்க்கப்படுவதுதான் இந்த கிழக்கு மாகாணத்தில் கொல்லப்பட்ட 600 போலீஸ் உத்தியோகத்தர்களின் இந்த கொலை சம்பவம். காரணம், இந்த 600 பேரும் இலங்கை அரசாங்கம் கூறி அவர்களிடம் சரணடைந்தவர்கள். சோ இது இன்று வரை LTT அமைப்பு யுத்த குற்றத்திலே ஈடுபட்டது என்ற ஒரு பேச்சுக்கு ஏதுவாக அமைந்த சந்தர்ப்பம் இந்த ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அதாவது இலங்கை அரசாங்கம் அப்பொழுது இருந்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களின் தலையீடு இதற்கு ஏன் காணப்பட்டது, எதற்காக இவர் சரணடைய கூறினார், எதற்காக ஆயுதங்களை LTTயிடம் ஒப்படைக்குமாறு கூறினார் என்ற எந்த விடயங்களும் இதுவரை யாரும் அறிந்ததில்லை. எந்த ஒரு அரசாங்கமும் அதற்கு பிறகு வந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமாக கூட இருக்கட்டும், இந்த சம்பவம் ஏன் நடந்தது என்று இதுவரை யாரும் பேசவில்லை. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என யாருமே தேட முயற்சிக்கவில்லை. அந்த ஒரு ரகசியம் இன்னும் ரகசியமாகவே இருக்கின்றது. ஆனால் கொடூரமாக சுமார் 600க்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த சம்பவத்திலே கொல்லப்பட்டார்கள். அதாவது இந்த சம்பவத்தின் பின்னணியாக அமைவது இங்கிருந்து தான் இது ஆரம்பிக்கின்றது. 1987 இலங்கைக்கு இந்திய அமைதிப்படை வருகின்றது. இந்த ஒரு நிகழ்விற்கு பின்னர் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான சில குழப்பமான சூழ்நிலை தென்னிலங்கையிலே காணப்படுகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் 1989ஆம் ஆண்டு திரு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். அதைத் தொடர்ந்து இவர் LTTயோடு ஒரு சுமூகமான உறவை பேணி இந்திய அமைதி படையை நாட்டிலிருந்து வெளியேற்றுவது என்ற ஒரு தீர்மானத்திற்கு வருகின்றார். சோ LTT அமைப்பிற்கு தன்னால் முடிந்த அளவு ஆயுத உதவிகளை ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் செய்கின்றார். ஓகே, இந்த சந்தர்ப்பத்திலே தான் LTTக்கும் அரசாங்கத்திற்கும் எதிரான இந்த சமாதான பேச்சுவார்த்தை தொடர்கின்றது. இங்கே LTTயால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது, வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் கலைக்கப்பட வேண்டும், அதிகாரங்கள் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ரீதியிலே சில கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு அரசு மறுப்பு தெரிவிக்கின்றது. சோ LTTயின் அரசியல் பேச்சாளர் திரு ஆண்டன் பாலசிங்கம் கூறுகின்றார், இது உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்ற கடைசி சந்தர்ப்பம், இதை நீங்கள் மீறினால் இந்த நொடி கூட நாங்கள் யுத்தத்தை தொடங்குவதற்கு ரெடி என்ற ரீதியிலே கூறுகின்றார். இதற்கு அடிபணியாத அப்பொழுதைய பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன, நீங்கள் ஆயுதங்களை வைத்துவிட்டு எங்களிடம் சரணடைய வேண்டும், இதுதான் யுத்தத்தின் முடிவு என்ற ரீதியிலே குறிப்பிடுகின்றார். சோ அந்த சமாதான பேச்சுவார்த்தையானது முறிவடைந்து போருக்கான ஒரு பதற்ற சூழல் ஆரம்பிக்கின்றது. 1990ஆம் ஆண்டு மே மாத கால பகுதியிலே இந்த ஒரு பதற்றம் நிலவுகின்றது. இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்ட நிகழ்வு, இந்த கொடூர சம்பவமானது 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி சரியாக காலை 6 மணியாகும் பொழுது மட்டக்களப்பில், அதாவது கிழக்கு மாகாணத்தில், முக்கியமாக மட்டக்களப்பு போலீஸ் ஸ்டேஷனும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பல போலீஸ் நிலையங்களும் LTT அமைப்பினரால் முற்றுகையிடப்படுகின்றது. ஓகே, முற்றுகையிடப்பட்டு 2:30 மணி வரை இவர்கள் ஒரு டைமை வழங்குகின்றார்கள், ஒரு நேரத்தை வழங்குகின்றார்கள். 2:30 மணிக்கு முதல் அனைவரும் போலீஸ் நிலையங்களை விட்டு வெக்கேட் செய்ய வேண்டும், அனைவரும் வெளியேற வேண்டும் என்ற ஒரு காலவரையை அறிவிக்கின்றார்கள். சோ போலீஸ் நிலையங்களில் ஆயுதம் இருந்தும் கூட அப்போதைய போலீஸ் மா அதிபராக இருந்த IGP இருந்த ஏர்னஸ்ட் பெரேராவும் அப்போதைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் அவர் கூறுகின்றார், ஏர்னஸ்ட் பெரேரா கூறுகின்றார், யாருமே ஆயுதம் தூக்க வேண்டாம், யாரும் LTTக்கு எதிராக அட்டாக் செய்ய வேண்டாம், போரிட வேண்டாம், நீங்கள் அனைவருமே அவர்களிடம் சரணடையுங்கள் என்ற ரீதியிலே ஒரு உத்தரவினை பிறப்பிக்கின்றார். இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கான காரணம் என்னவென்று தான் இதுவரை அறியப்படவில்லை. அது ரணசிங்க பிரேமதாச, அப்பொழுது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சன் விஜயரத்ன, போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா மற்றும் LTT அமைப்பு இவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஒரு விஷயம் தெரியும். சோ இதிலே கல்முனை போலீஸ் நிலையத்தின் ASP இருந்த பொத்தேஜு, இவான் பொத்தேஜு என்பவர் மட்டும் இதை எதிர்த்து, இல்லை நாங்கள் போரிடுவோம், நாங்கள் சரணடைந்தால் கூட நிச்சயமாக எங்களை இவர்கள் சித்திரவதை செய்வார்கள், சோ போரிட்டு சாகலாம், அட்டாக் பண்ணலாம், பதில் தாக்குதல் வழங்கலாம் என்ற ரீதியில் இவர் ஒரு மாலை 6:30 மணி வரை இவர் ட்ரை பண்ணுகின்றார். இவர் கொழும்பு ஹெட் குவார்டர்ஸுக்கு கால் பண்ணி தொடர்பு படுத்தி கேட்கின்றார், தனக்கு உதவிகளை வான் ஏர்ஃபோர்ஸ் மூலமாக உதவிகளை வழங்குமாறு. ஆனால் உதவிகள் மறுக்கப்படுகிறது. பர்சனலாக IGP Ernest Perera இந்த இவான் பொத்தேஜுவை தொடர்பு கொண்டு கூறுகின்றார், நீ உடனே ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு LTTயிடம் சரணடைய வேண்டும் என ஒரு மாலை 5:20 5:30 மணி ஆகும் பொழுது இந்த ஒரு உத்தரவு ஏர்னஸ்ட் பெரேராவிடமிருந்து வருகின்றது. ஸோ இறுதியாக கல்முனை ASP Ivan Boteju மற்றும் அவரது போலீஸ் அதிகாரிகளும் LTTயிடம் சரணடைகின்றார்கள். இந்த இவான் பொத்தேஜு திருக்கோவில் காட்டு பகுதியிலே தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றது. மொத்தம் 899 போலீஸ் அதிகாரிகளிலே 125 பேர் எவ்வாறோ தப்பிவிட 777 உறுப்பினர்கள் திருக்கோவில் காட்டு பகுதியிலே வைத்து கண்கள் கட்டப்பட்டு கைகள் கட்டப்பட்டு துப்பாக்கியினால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு தகவல் இருக்கின்றது. இதிலே இன்னொரு பக்கம் இருக்கின்றது, சிங்கள போலீஸ் அதிகாரிகள் இராணுவ முகாம்களிலே ஒப்படைக்கப்பட்டார்கள். தமிழ் போலீஸ் அதிகாரிகள் கிழக்கு மாகாண பாடசாலைகளிலே தங்க வைக்கப்பட்டார்கள். 600 முஸ்லிம் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரமே திருக்கோவில் காட்டுப்பகுதியிலே வைத்து LTTயினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு தகவலும் இருக்கின்றது. இது எவ்வாறோ முக்கியமாக இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் அரச அனுசரணையோடு தான் கொல்லப்பட்டார்கள் என்பதற்கு இன்னொரு ஆதாரமாக அமைவது ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வழங்கிய ஆயுதங்கள் மூலமாகத்தான் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற அறிக்கை கூட பின்னாட்களில் வெளியானது. ஆனால் என்ன ஒரு அறிக்கை வெளியாகியும் முக்கியமாக கூறப்போனால் அப்பொழுது கிழக்கு மாகாண பொறுப்பதிகாரியாக இருந்த தற்போதைய விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணாமான் அவர்கள் கூட இந்த சம்பவத்தின் பின்னணியிலே இருக்கின்றார். ஆனால் 2005 மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரும் கூட கடந்த அரசாங்கம், அதாவது முக்கியமாக, அதாவது பொதுவாக பேச போனால் எந்த ஒரு அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்களின் குறைகளை தேடி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி சில சிக்கலுக்குள் மாட்ட வைப்பது என்பது இலங்கை அரசியலிலே ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மஹிந்த ராஜபக்ச கூட கையில் எடுக்கவில்லை. இதுவரை எந்த அரசாங்கமும் இதை பேசவில்லை. காரணம் என்ன? எதற்காக இந்த படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டது? இன்னொரு புறம் LTT தலைமையகத்திற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. கிழக்கு மாகாண பொறுப்பதிகாரிகளே இதற்கு காரணமாக அமைந்தார்கள். அதனால் பின்னாட்களில் அவர்களுக்குள்ளும் கூட சில அரசியல் முரண்பாடுகள், தலைமைத்துவ முரண்பாடுகள் ஏற்பட்டன என்ற ரீதியிலும் கூட சில கருத்துக்கள் இருக்கின்றன. எது எவ்வாறோ இந்த ஒரு சம்பவம் இரண்டாவது ஈழப்போரினை ஆரம்பித்து வைத்ததாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். காரணம், கிழக்கிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான தரைவழி பாதைக்கான தொடர்பினை LTT அமைப்பு துண்டித்து விட்டது. இந்த சம்பவத்தின் பின்னர் வாழைச்சேனை, மட்டக்களப்பு, கல்முனை, ஏறாவூர், சம்மாந்துறை, வெல்லாவெளி, அக்கரைப்பற்று போன்ற அனைத்து பிரதேசங்களுமே இந்த LTTயின் கட்டுப்பாட்டிற்குள் வருகின்றது. ரஞ்சன் விஜயரத்ன அவர்கள் கூறுகின்றார், ஜூன் மாதம் 18ஆம் தேதி பாராளுமன்றத்திலே இனி அனைத்துமே முடிந்துவிட்டது, இனி யுத்தம் மாத்திரம்தான் இதற்கு முடிவென்ற ரீதியிலே தன்னுடைய ஒரு கருத்தினை கூறியிருந்தார். பின்னாட்களில் அவரும் கூட கொல்லப்பட்டார். இது எவ்வாறாயினும் இந்த ஒரு படுகொலைக்கு பின்னர் காரணம் என்ன? LTT அமைப்பு செய்த ஒரு விஷயம் தானா இது, அல்லது அரசாங்கத்தின் ஒரு வேண்டுகோளோடு LTT அமைப்பு இதை செய்ததா என்ற எந்த ஒரு தகவல்களும் இதுவரை யாராலும் அறியப்படவில்லை. இது சம்பந்தமான, அதாவது நேரில் கண்ட சாட்சிகளோ அல்லது இந்த விடயம் தொடர்பாக என்னை விட அறிந்த யாருமோ இந்த காணொலியை பார்த்தால் கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள். Chandranreveals நேயர்கள் இதை அறிந்து கொள்ளட்டும். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.